Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பார்த்தீங்க அப்படின்னா மூணு வகையான வங்கி கணக்குகள் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த வகையான வங்கி கணக்குகள், யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் க்ளோஸ் ஆக போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிறக்க இன்னும் சில மணி நேரங்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் வங்கி தரப்பிலிருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மூணு வகையான வங்கி கணக்குகள் முடக்கப்பட போவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அதன்படி மூன்று வகையிலான வங்கி கணக்குகளில் செயலற்ற வங்கி கணக்கு, பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்கு, ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் என மூன்று வகையான அக்கவுண்டுகள் முடக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவருக்கும் வங்கி கணக்கு என்பது முக்கியமான விஷயமாக தற்போது மாறிவிட்டது. நாட்டின் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் வங்கி கணக்கு வைத்துள்ளனர். அரசின் நிதி உதவி கூட பயனாளிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுவதால் வங்கி கணக்கை கிட்டத்தட்ட அனைவரும் பயன்படுத்த தொடங்கி வருகின்றனர். அந்த வகையில் வங்கி விதிகளும் அடிக்கடி மாறி வருகிறது. வங்கி விதிகளை பொறுத்தவரை ரிசர்வ் வங்கி அவ்வப்போது பாதுகாப்பு மற்றும் நிதி காரணங்களுக்காக விதிமுறைகளை மாற்றி வருகிறது. இதன் காரணமாக ஜனவரி ஒன்றாம் தேதியான நாளை முதல் சில முக்கிய மாற்றங்களை ரிசர்வ் வங்கி எடுக்க முடிவு செய்துள்ளது. இந்த மாற்றத்தால் மூன்று வகையிலான வங்கி கணக்குகள் முடக்கப்பட உள்ளது. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா செயலற்ற வங்கி கணக்கு, டார்மண்ட் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். நீண்ட காலமாக எந்த பரிவர்த்தனையும் செய்யப்படாத வங்கி கணக்குகள், அதாவது கடந்த இரண்டு ஆண்டுகளாக எந்த ஒரு பரிவர்த்தனையும் செய்யப்படாத வங்கி கணக்குகள் இனி முடக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இதில் முறைகேடுகளை தவிர்க்கவும் வாடிக்கையாளரின் பாதுகாப்பு கருதியும் இந்த முடிவு எடுக்கப்பட உள்ளது. எனவே எந்த பரிவர்த்தனையும் செய்யாமல் உங்களிடம் ஏதேனும் வங்கி கணக்கு இருந்தால் அந்த வங்கி கணக்கு க்ளோஸ் ஆகிவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஆக்டிவ் வங்கி கணக்கு. இந்த வகையான வங்கி கணக்கு செயல்பாடற்ற வங்கி கணக்கு என்பது பனிரெண்டு மாதங்களாக எந்த ஒரு பரிவர்த்தனையும் செய்யப்படாத வங்கி கணக்கையே குறிக்கும். இத்தகைய வங்கி கணக்குகளும் மூடப்பட உள்ளது. எனவே நீங்கள் வைத்திருக்கும் வங்கி கணக்கு இன்ஆக்டிவாக இருந்தால் உடனே அதை ரீஆக்டிவேட் செய்து விடுங்கள். இல்லையெனில் இது திரும்ப கிடைக்காது. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். வங்கியில் எந்த பராமரிப்பு தொகையும் இல்லாத வகையில் வைத்திருப்பது தான் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். இந்த கணக்கில் நீண்ட காலத்திற்கு எந்த ஒரு தொகையும் டெபாசிட் செய்யாமல் இருப்பதோடு வங்கி கணக்கு இருப்பு தொகை ஜீரோவாக இருக்கும் கணக்கு ஜீரோ பேலன்ஸ் கணக்கு எனப்படுகிறது. இந்த வகையான வங்கி கணக்கில் எந்த பரிவர்த்தனையும் குறிப்பிட்ட காலத்திற்கு இல்லை என்றால் இந்த வகையான கணக்குகள் முடக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மூணு வகையான வங்கி கணக்குகள் வந்து இப்போ முடக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா செயலற்ற வங்கி கணக்கு, அதாவது டார்மண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டார்மண்ட் அக்கௌண்ட் அப்படிங்கிறது கடந்த ரெண்டு வருஷமாக எந்த ஒரு பரிவர்த்தனையும் செய்யாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த வகையான கணக்குகள் வந்து மூடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளரோட பாதுகாப்பு கருதி இந்த முடிவு எடுக்கிறதாக ரிசர்வ் வங்கி தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஆக்டிவ் அக்கௌண்ட், அதாவது இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் அப்படிங்கிறது ஒரு செயல்பாடற்ற வங்கி கணக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பரிவர்த்தனையும் செய்யலை, அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இன்ஆக்டிவ் வங்கி கணக்கு வந்து குறிக்கும். சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய வங்கி கணக்கை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களது முடக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரீஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட், அதாவது வங்கியில் மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது ஸோ ஒரு வரைமுறை இருக்குது. ஒவ்வொரு பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரூரலில் இருப்பாங்க, கிராமப்புறத்தில் ஐநூறுரூபா இருக்கணும். அதே மாதிரி நகரப்புறத்தில் அப்படின்னா ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மினிமம் சார்ஜஸ் கண்டிப்பாக வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கும், மினிமம் பேலன்ஸு. ஸோ ஆனால் இந்த ஜீரோ பேலன்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஓப்பன் பண்ணுறப்பே பார்த்தா ஒரு அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட்டில் இருக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஹாஃப் இயர் அதே மாதிரி குவார்ட்டர்லி அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நம்ம வைக்க தேவையில்லை, மெயின்டைன் பண்ண தேவையில்லை. அப்படி இருக்கிற ஒரு அக்கௌண்ட் தான் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுமோ. ஸோ அந்த வகையான அக்கௌண்ட் தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நீண்ட காலத்திற்கு எந்த ஒரு தொகையும் டெபாசிட் செய்யாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வங்கி கணக்கும் வந்து மூடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது போன்ற வங்கி கணக்கு, அதாவது நம்ம மேலே பார்த்த இந்த மூணு வகையான வங்கி கணக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக வந்து அதை ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக செயல்படாமல் இருந்தால் முதல்ல நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ரீஆக்டிவேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம ரீஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஆதார் அது எல்லாமே கொண்டுட்டு நமக்கு என்ன பிரான்ச்சோ அந்த பிரான்ச்சுக்கு போய்ட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கேஒய்சி, நோ your customer அப்படின்னு இருக்கும். ஸோ நம்மளோட ஆதார், பேன் கார்டு இது எல்லாமே கொண்டு போயிட்டு மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பேமெண்ட் பண்ணிவிட்டு கேஒய்சியை நம்ம அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வங்கிக்கு போய் தான் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக அது உங்களோட பிரான்ச் எந்த பிரான்ச்சோ அந்த பிரான்ச் மூலமாக தான் நீங்கள் வந்து எல்லாமே கேஒய்சி அதுக்கப்புறம் ரீஆக்டிவேட் பண்ணுறது எல்லாமே பண்ண முடியும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து வருவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.